கார்த்திக் தீபா சீரியலில் வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து அபிராமி அம்மா கிட்டேருந்து கொத்து சாவியை வாங்கி தீபா கிட்ட எல்லா பொறுப்பையும் கொடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். வேறு லெவல் செமனியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. சிதம்பரத்துக்கு ஃபோன் பண்ணி ஐஸ்வர்யா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, ஆமாம் இப்போ கார்த்திக் ஜெயிச்சிட்டாருன்னு நீங்கள் அடுத்து என்ன பண்ணலான் இருக்கீங்கன்னு. ஏதோ சின்ன பையன் வந்து கண்டுபிடிக்க மாட்டான்னு நினச்சேன், அவனும் சரிக்கு சரி இறங்கி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கும் போது நம்ம வந்து இனிமேல் இன்னும் கொஞ்சம் நான் உஷாராக இருப்பேன் அப்படின்னோடனே. ஆனால் எனக்கு ஒன்று தான் மட்டும்தான் புரியல ஐஸ்வர்யா. ஆனால் என் ஆஃபீஸில் உள்ள சிசிடிவி கேமராலேருந்து எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் வெளியாள் வரவே இல்லை. ஆனால் எப்படி போச்சுன்னே தெரில அப்படின்னோடனே, இன்னுமா புரியல, வெளியாள் வரலன்னா அப்போ உங்களுக்குள்ள ஒரு ஆள் தான் பண்ணியிருப்பான் அப்படின்னோடனே, என்ன நீ பொடி வச்சு பேசுகிற, யாராவது யாராவது பண்ணியிருப்பாங்கன்னு சொல்கிறியா என் ஸ்டாஃபை பற்றி அப்படின்னோடனே, அப்போ ஏன் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லையா அப்படின்னோடனே, என் ஸ்டாஃப் எல்லாம் வந்து என்னை பார்த்தாலே பயப்படுற மாதிரி ஆளுங்களை மட்டும்தான் நான் வந்து வேலைக்கே வச்சுப்பேன் அப்படின்னோடனே, எல்லாம் தெரிஞ்ச மாதிரினா யார் பண்ணியிருக்கா அப்படின்னோடனே, உங்கள் சவுண்ட் இன்ஜினியர் தான் பண்ணியிருக்காங்க, வேறு யாரும் கிடையாது. வர்ற வழியில் வந்து சவுண்ட் இன்ஜினியரோட ஒய்ஃபையும் குழந்தையும் காப்பாற்றினலாம் அந்த நன்றி விசுவாசத்துக்காக கார்த்தி சொல்லிட்டான். மற்றபடி அவனை ஒன்றும் பெரிய அதிரடியெல்லாம் ஒன்றும் பண்ணி திட்டம்லாம் போட்டு பண்ணலை, அவனுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு ஐஸ்வர்யா சொன்னோன்னே, சரி போடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே, டேய் சவுண்டு இன்ஜினியர் நீ வந்து எனக்கு எதிராக வந்து திரும்பிட்டல, இனிமேல் உனக்கு வேறு வழியில் ஆப்பு வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் முடிவு பண்ணுறாங்க. அதே சமயத்தில் வீட்டில் வந்து எல்லோரும் பரபரப்பாக வந்து நாச்சியார்லேருந்து எல்லோரும் வந்து வேலைக்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொங்கல் வர ஃபங்க்ஷன்னால் வந்து எல்லாருக்கும் தேவையான பொருள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து ஒரு சர்வெண்ட் வராங்க. வந்தோடனே அவங்ககிட்ட சொல்கிறாங்க, இந்த பொருளெல்லாம் வந்து சீக்கிரம் நீ வந்து குடோன்லேருந்து எடுத்துகிட்டு போயிடுப்பா, சுத்தம் பண்ணி எடுத்து ரெடி பண்ணிடுன்னொன்னே சரிங்கிறாங்க. அப்போன்னு பார்த்து நாச்சியார் வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. கார்த்திலேருந்து எல்லாரும் ஓடி வராங்க, குடும்பமாக ஓடி வந்து கார்த்தி வந்து அம்மாவை கன்னத்தில் தட்டி தட்டி எழுப்புறாங்க. என்ன ஆச்சுப்பா அம்மா எந்திரிக்கவே மாட்டாங்க அப்படின்னோடனே, அது வேற இல்லைப்பா காலையிலேருந்து சாப்பிடவே மாட்டேங்கிறேன், அதனால தான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன் அப்படின்னோடனே, கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு அண்ணி கிட்ட சொன்னோன்னே வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து இப்படி தெளிக்கிறாங்க. தெளித்த வேகத்துக்கு வந்து அபிராமியை வந்து எந்திரிச்சோடனே, என்னாச்சுமா ஏம்மா இவ்வளோ பரபரப்பு டென்ஷன் அப்படின்னோன்னா, அதே சமயத்தில் ஐஸ்வர்யா வந்து அருணை வந்து கண்ணாப்பின்னான்னு திட்டுறாங்க. நான் உனக்காக இவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கேன், நீ வந்து எதுவுமே கண்ணாமல் ஃபோனுக்கு நோண்டிக்கிட்டு இருக்கியா, அங்கே பாரு உங்கள் அம்மா மயக்கம் போட்டு விழுந்துருக்காங்க வந்து பாரு அப்படின்னு சொன்னோன்னே, ரசாட்டை பற்றிலாம் கேட்கணுன்னொன்னே கரெக்டாக வர்றப்ப வந்து மயக்கம் போட்டு விழுந்துருக்காங்க. ஏன் சொன்னால் அது ஒன்றும் இல்லைப்பா, பொங்கல் விஷயம் இல்லைப்பா, நான் எல்லா ஃபங்க்ஷனும் நல்லபடியாக நடக்கணும்ல, அதுக்காக தான் வந்து நான் ஒரு நாள் வந்து விரதம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏம்மா இப்படிலாம் போட்டு கஷ்டப்பட்டு வருத்திக்கிற, எதுவாக இருந்தாலும் பார்த்துப்பாங்கல்ல, அதான் இவ்வளோ வேலைக்காரங்க இருக்காங்க, எல்லோரும் இருக்காங்கல்ல, நாங்கள்லாம் இருக்கோம்ல, பண்ண மாட்டோமா அப்படின்னு சொன்னோன்னா, இல்லைப்பா கார்த்தி இதெல்லாம் வந்து பொறுப்பாக செய்யணும், அந்த பொறுப்பு வந்து யாருமே இவங்க வச்சுக்க மாட்டேங்கிறாங்க, யாராவது இந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டோன்னு சொல்லுங்கள் அப்படின்னோடனே, கரெக்டாக சொல்கிறாப்புல நம்ம அருணாச்சலம், ஏன் வீட்டில் பொறுப்பு எடுத்துக்கிறதுக்கு ஆளுக்கா பஞ்சம், 3 மருமகள் இருக்காங்க, யாராவது ஒருத்தர் கூட எடுத்துக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு குடு நாச்சியா உன் கொத்து சாவியா அப்படின்னு சொல்லிட்டு கொத்து சாவியை எடுத்துக்கிறாங்க. எடுத்த வேகத்துக்கு டேபிளில் வந்து வச்சிடுறாங்க. வாங்கி அருணாச்சலம் வேறு லெவலில் முடிவு எடுத்துட்டு பாருங்க, 3 பேரில் யார் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே என்ன இவரே முடிவு பண்ணுறாரு அப்படின்னு, ஏன் உனக்கு விருப்பம் இல்லையான்னா இவங்க தாராளமாக இவங்க 3 பேரில் யாராவது ஒருத்தர் வந்து இந்த கொத்து சாவி எடுத்துக்கிட்டாங்கன்னா எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு அபிராமி, இவங்க யாரும் பொறுப்பை ஏற்றுக்கிற மாதிரியே தெரியலையே அப்படின்னு அபிராமி அம்மா மனசார தான் சொல்கிறாங்க. சரி இந்தாங்க கொத்து சாவி இங்கே டேபிளில் வச்சுருக்கேன்ல, இதை யார் வேணும்னாலும் வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னோடனே ஐஸ்வர்யா வந்து எடுத்துக்கலாமான்னா, ஆமாம் இதை எடுத்து எனக்கு என்ன அவார்டாக கொடுக்க போகிறாங்க, நல்ல பேர் கொடுப்பாங்க, அதை வச்சுக்கிட்டு நான் என்ன நாக்கா வலிக்கிறதா, என்னை மாங்கு மாங்குன்னு வேலை செய்கிறதுக்கு நான் தான் இழிச்ச வேணாம் அப்படின்னோடனே மீனாட்சி வந்து கரெக்டாக வந்து தீபாவை சொல்கிறாங்க, இதான் நல்ல சந்தர்ப்பம், நல்ல பேர் வாங்கலாம் எடுத்துக்க அப்படின்னு. அதெல்லாம் வேணாம் நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. நீங்கள் எடுத்துக்கவா, நான் எடுத்துக்கிறது நல்ல பேர் தான் எனக்கு இருக்கே, நீங்கள் தான் எடுத்துக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கப்போ வந்து அபிராமி அம்மா வந்து டக்குன்னு வந்து கொத்து சாவியை வந்து அவங்களே எடுத்துக்கிறாங்க. இவங்களுக்கு தான் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்க மனசே வராதே, லேசாக அவங்க மனசு வந்து விட்டாங்க, அதை வந்து யாரும் யூட்டிலைஸ் பண்ணிக்கல. கரெக்டாக வந்து சாவி எடுத்துக்கிட்டோன்னே பரவாயில்ல யாரும் எந்த வேலையும் செய்ய வேணாம் நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து சொல்கிறாப்புல, ஏம்மா நீ இப்படி அவசரப்படுற, இவங்களில் யாராவது ஒருத்தரை எடுத்துப்பாங்கம்மா, நீ வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படின்னோடனே, இங்கே பாருப்பா யாரும் வந்து மனசு வந்து எடுத்துக்கணும், நான் கேட்ட உடனே வச்சப்போ யாராவது எடுத்துருக்கலாம்ல அப்படின்னோடனே மீனாட்சி வந்து குறுக்க பேசி தடுத்து நிறுத்துறாங்க. தீபா செய்யட்டும், அவள் கிராமத்திலே வளர்ந்த பொண்ணு, பொங்கல்னா எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அவள் எதுவுமே வாயை திறந்து பேச மாட்டாளே, அவளுக்கு விருப்பம் இருந்தால் நான் டேபிளில் வச்சப்பயே அந்த சாவியை எடுத்துருக்கலாம், அவள் வந்து அப்போ இஷ்டம் இல்லைங்கும் போது நான் மறுபடி விருப்பம் இல்லாதவங்கள வந்து திணிக்க முடியாது, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக அருணாச்சலம் கரெக்டாக ஒரு ஐடியா பண்ணுறாப்புல மாஸ்டர் ஸ்ட்ரோக்கு. நாச்சியா இங்கே பாரு, நீ எப்படி தப்பாக நினச்சிக்கலாம், அவளுக்கு வந்து விருப்பப்படுற மாதிரி தான் இருக்குது, ஆசையாக அவள் வந்து கண்ணுலேயே பாரு வாங்கிக்கிறேன்னு சொல்கிறா அப்படின்னு சொன்னோன்னே, அது எப்படி நீ பயப்படுவே ஏதாவது சொல்லுவேன்ட்டு தான் சொன்னோன்னே உடனே தீபாவும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கார்த்திகிட்ட கேட்டோன்னே கார்த்தி வந்து கண்ணுலேயே ஏற்றுக்கங்க, நான் பக்கத்தில் துணையாக தைரியமாக இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே தீபா வந்து தைரியமாக அபிராமி அம்மாட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு முழு விருப்பம் தான் அத்தை அப்படின்னு சொன்னோன்னே நான் ஏற்றுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ரெடியாக தான் இருக்கேன், நான் நல்லபடியாக பண்ணுவேன், என்னால் பண்ண முடியும் அப்படின்னு அபிராமி அம்மா முன்னாடி சொன்னோன்னே செம்ம கடுப்பாயிட்டாங்கன்னே சொல்லலாம். ஆமாம் பண்ணி கிழிச்சிட போகிறான், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ வந்து முதலே நான் கொத்து சாவி கொடுத்தப்ப எடுத்திருந்தேன்னா சந்தோஷப்பட்டிருப்ப, சும்மா ஒன்றெல்லாம் நம்பி இந்த வேலையெல்லாம் கொடுக்க முடியாதுன்னொன்னே இல்லைம்மா தைரியமாக கொடுங்கன்னு கார்த்தி வந்து கொத்து சாவியை வாங்கி அவன் கரெக்டாக அபிராமிட்டேருந்து வந்து கொடுக்குறாங்க தீபா கிட்ட. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.